karur பசுபதிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பத்தொன்பதாம் ஆண்டு சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு அமராவதி ஆற்றில் இருந்து ஏராளமான பக்தர்கள் அக்னி சட்டி, பால்குடம், அலகு குத்தி நேர்த்திக்கடன். கரூர் பசுபதிபாளையம் வடக்கு தெரு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பத்தொன்பதாம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இன்று அமராவதி ஆற்றில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம், அக்னி சட்டி, அலகு குத்தி நேர்த்திக்கடன் செய்தனர். இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை ஆலயத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க அமராவதி ஆற்றுக்கு சென்றனர். தொடர்ந்து அமராவதி ஆற்றில் பக்தர்கள் நீராடிய பிறகு அக்னி சட்டி, பால் குடத்திற்கு சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்று தொடர்ச்சியாக ஆட்டம் பாட்டத்துடன் அமராவதி ஆற்றிலிருந்து பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் முக்கிய வீதி வழியாக பசுபதிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு முத்துமாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தனர். அதன் தொடர்ச்சியாக அலகு குத்திக் கொண்டு பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக ஆலயம் வந்தடைந்தனர். பின்னர் மூலவர் சுயம்பு முத்துமாரியம்மனுக்கு பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ச்சியாக அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. கரூர் பசுபதிபாளையம் வடக்கு தெரு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத பத்தொன்பதாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று நடைபெற்ற அக்னி சட்டி, பால்குடம், அலகு குத்துதல் நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் வழியெங்கிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.